வணக்கம் அன்புக்குரிய சொந்தங்களே, மற்றும் ஒரு காணொளியில உங்க எல்லாரையுமே சந்திக்க வந்தாச்சு. இந்தியாவினுடைய மிகப்பெரிய செலிபிரிட்டி, சென்னையினுடைய செல்லப்பிள்ளை அப்படின்னு சொன்னா MS Dhoni அவர்களை வந்து சொல்லலாம். மகேந்திர சிங் dhoni தன் கூடவே இருந்த ஒரு பிஸ்னஸ் பார்ட்னர் பெரிய ஒரு தொகையை ஏமாத்திட்டு போயிருக்கிறாரு. அதுவும் கூட MS Dhoni அவருடைய பெயரை பயன்படுத்தி ஏமாத்திட்டு போயிருக்காரு அப்படிங்கிற ஒரு விஷயம் இப்போது வெளியாகி இருக்கிறது. குறிப்பாக நார்த் இந்தியாவை பொறுத்த வரைக்கும் வந்து MS Dhoni அவருடைய பெயரே வந்து கெட்டு போகிற ஒரு முறையில் வந்து பெரிய ஒரு தொகையை சம்பாதிச்சுட்டு போயிருக்கிறார் அப்படின்னு சொன்னால் நம்மளால் நம்ப முடியாது. இப்படி இருக்கும்போது இன்னொரு பக்கம் மும்பை இந்தியன்ஸின் அணியினுடைய கேப்டன் ஹர்திக் பாண்டியா அவருடைய சகோதரர் குர்னால் பாண்டியா ரெண்டு பேருமே அவருடைய பெரியப்பா பையன்கிட்ட பெரிய ஒரு தொகையை ஏமாந்துருக்காங்கப்பா அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து இப்போது வெளியாகி இருக்கிறது. இந்த ரெண்டு பேரும் வந்து இப்போது கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க. குறிப்பாக இன்றைய நாளில் ஹர்திக் பாண்டியாவை ஏமாற்றிய வைபவ் பாண்டியா அப்படிங்கிறவர் வந்து கைது செய்யப்பட்டிருக்கிறாரு. இந்த கைது நடவடிக்கைக்கு பிறகுதான் வந்து இவ்வளோ ஒரு பெரிய தொகையை வந்து ஏமாத்திருக்காங்களா இவங்க ரெண்டு பேரும் அப்படின்னு சொல்லி யோசிக்கிற வகையில் இருக்கிறது. குறிப்பாக சொல்ல போனால் இந்த கிரிக்கெட்டர்ஸ் எல்லாமே கிரிக்கெட்டில் சம்பாதிக்கக்கூடிய வருமானத்தை விட கமர்ஷியலில் நிறைய வருமானங்களை வந்து அவங்களுக்கு கிடைக்குது. இப்படி கிடைக்கக்கூடிய வருமானங்கள்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வச்சு ஒரு பெரிய ஒரு பிஸ்னஸாக ஸ்டார்ட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருந்த இந்த இருவருக்கும் ஒரு பெரிய சவுக்கடி வந்து வந்திருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இந்த காணொலியில் இந்த விடயத்தை நான் முழுமையாக பேச போகிறேன். ரெண்டு பேரை பெரிய செலிபிரிட்டி MS Dhoni, அதே மாதிரி ஹர்திக் பாண்டியாவை ஏமாற்றிய இருவரை பற்றிய கதையாக இந்த காணொலி உங்களுக்காக வந்து சேர போகிறது. அதுக்கிடையில் ஃபர்ஸ்ட் டைம் என்னோட காணொலியை நீங்கள் பார்க்க போகிறீங்களா இருந்தால், பார்க்குறீங்களா இருந்தால் மறக்காமல் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல்லைக்கனையும் அழுத்த மறந்துடாதீங்க. குறிப்பாக சொல்ல போனால் சச்சின் கூட ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. நான் கிரிக்கெட்டர் அப்படின்னு சொல்லிக்கிறத விட வந்து நான் ஒரு ஆக்டர் அப்படின்னு தான் அதிகமான நேரங்களில் வந்து சொல்லுவேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்தியாவினுடைய வருவாய்த்துறை அதிகாரிகள்கிட்ட ஒரு முறை சொல்லியிருக்கக்கூடிய விஷயங்களை நமக்கு தெரிஞ்சிருக்கும். அந்த வகையில் இப்போது சினிமா, விளையாட்டு, அதே மாதிரி இப்போது யூடியூபர்ஸ் இருக்கட்டும், எல்லாருக்குமே வந்து ஒரு கட்டத்தில் வந்து இது கொஞ்ச நாளைக்கு தான் அப்படிங்கிறபோது எல்லாருமே தன்னுடைய வருமானத்தை வந்து பெருக்கிக் கொள்ளணும் அப்படிங்கிறதுக்காக பிஸ்னஸில் ஈடுபடுறது வழக்கம். அந்த வகையில் வந்து எங்களுடைய மும்பை இந்தியன்ஸினுடைய தலைவர் ஹர்திக் பாண்டியா அவருடைய பெரியப்பா பையன் வைபவ் பாண்டியா அவருடைய பிஸ்னஸில் வந்து பார்ட்னர்ஸாக ரெண்டு பேரும் போகிறாங்க. ஹர்திக் பாண்டியா அதே மாதிரி குர்னால் பாண்டியா. இந்த வைபவ் பாண்டியா வந்து பிளாஸ்டிக் பிஸ்னஸில் குஜராத்தில் மிக பெயர் போனவர். அவர்கிட்ட தான் வந்து பார்ட்னர்ஸாக வந்து போகிறாங்க. கிட்டத்தட்ட 4 கோடி இந்திய ரூபாயில் 4 கோடி ரூபாயை வந்து இவங்க அந்த பிஸ்னஸ்க்காக முதலீடாக போடுறாங்க. ஆகவே வரக்கூடிய வருமானத்தில் கூட 40% 40% ரெண்டு பேருக்கும் போகணும், 20% வைபவ் பாண்டியாவுக்கு போகணும். இதுதான் அவங்களுடைய எக்ரிமெண்ட்ல இருந்த விஷயமாக மாறுது.
2021 2020 காலகட்டத்தில் தான் வந்து இதை வந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க. கொஞ்ச நாள்லேயே வந்து பெரிய அளவில் வந்து இது வளர்ச்சி அடையுது. அதுக்கு பிறகு என்ன நடக்குது அப்படின்னா, இந்த கொரோனா சுச்சுவேஷனால் வந்து பிஸ்னஸை வந்து சரியாக ரன் பண்ண முடியாமல் போகுது. அதே மாதிரி இவங்களுக்கு வந்து கிரிக்கெட்டில் வந்து மும்முரமாக ஈடுபட வேண்டிய ஒரு காலகட்டம் அப்படிங்கிறதால பிஸ்னஸை விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக வெளியேறாங்க. ஆனால் இவங்களுடைய கண்டெக்ஸை பயன்படுத்தி வைபவ் பாண்டியா என்ன செய்கிறாரு அப்படின்னா, தனக்கான ஒரு தனியான கம்பெனியை வந்து ஸ்டார்ட் பண்ணுறாரு. ஏன் வந்து நம்ம வந்து இவங்களோட ஜாயின் பண்ணி வேலை செய்யணும், நம்ம வந்து இன்னொரு கம்பெனியை ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி இவர் என்ன செய்கிறார் அப்படின்னா, இவருடைய சொந்த கம்பெனியான வந்து அந்த கம்பெனிக்கு வந்து வருமானத்தை கூட்டணும் அப்படிங்கிறதுக்காக வந்து வரக்கூடிய கஸ்டமர்ஸ்கிட்ட எல்லாத்தையும் வந்து இந்த கம்பெனியை பற்றி தவறான பல விஷயங்களை வந்து சொல்கிறாரு. கொஞ்சம் கொஞ்சமாக அவங்களுடைய பிஸ்னஸ் வந்து குறைய ஆரம்பிக்கிறது. அதுக்கு பிறகு குருணால் பாண்டியா அதே மாதிரி ஹர்திக் பாண்டியானுடைய கம்பெனியை வந்து மூடுறதுக்கே வந்து ஒரு காரணமாக வந்து அமைஞ்சு விடுது அப்படின்னு தான் சொல்லணும். இது ஏன் இப்படி குறையுது அப்படின்னு சொல்லி தேடி பார்க்கும்போது தான் இவர் இன்னொரு கம்பெனியை ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறது வந்து இவங்களுக்கு தெரியுது. இது பெரிய ஒரு மோசடி அப்படிங்கும்போது தன்னுடைய குடும்பத்துக்கு வந்து அவமானம் வந்தாலும் பரவாயில்ல, இவர் வந்து தவறான ஒரு விஷயத்தை வந்து பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லி வைபவ் பாண்டியாவுக்கு எதிராக வந்து ஹர்திக் பாண்டியா அதே மாதிரி குருணால் பாண்டியா ரெண்டு பேரும் வந்து முறைப்பாடு செய்திருக்கிறாங்க. இது 2021 23 வரைக்கும் வந்து ஒரு பெரிய பிரச்சனையாக வந்து மாறிட்டு இருந்தது நமக்கு எல்லாருக்குமே தெரியும். இந்த நேரத்தில் தான் வந்து இன்றைய தினம் இவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். அதே மாதிரி எங்களுடைய MS Dhoni அவருடைய பெயரை பயன்படுத்தியும் மிக முக்கியமான ஒரு பண மோசடி வேலை வந்து நடந்திருக்கிறது. குறிப்பாக சொல்ல போனால் MSD cricket academy அப்படின்னு சொல்லி ஒரு பெயரில் வந்து நிறைய கிரிக்கெட் அகாடமிகள் வந்து உருவாக்கப்பட்டிருக்கு. இதனுடைய நோக்கம் என்ன அப்படின்னா, குறைவான விலையில் எல்லா இளைஞர்களுக்கும் வந்து தரமான கிரிக்கெட்டை வந்து சொல்லிக் கொடுக்கணும் அப்படிங்கிற MSD அவருடைய நோக்கத்திற்கு அமைய வந்து இந்தியாவில் பல இடங்களில் MSD cricket academy வந்து உருவாக்கப்பட்டிருக்கிறது நமக்கு எல்லாருக்குமே தெரியும். குறிப்பாக சொல்ல போனால் ஒருத்தருக்கு வந்து 7000 ரூபாய் அட்மிஷன் கொடுக்கணும். அதே மாதிரி ஏசி ரூமோட அவர் வந்து தங்கியிருந்து படிக்க போறாரு கிரிக்கெட் அப்படின்னா 11,000 ரூபாய் வந்து கட்டணம். இதுதான் நியதியாக இருந்தது. அதுக்கு பிறகு என்ன நடக்குது அப்படின்னா, மிஹித் திவாகர் அப்படிங்கிற ஒரு பார்ட்னர் என்ன செய்யறாரு அப்படின்னா, இந்தியாவை தாண்டி மும்பை, சிங்கப்பூர் அதே மாதிரி இன்னும் நிறைய இடங்கள்ல MSD cricket அகாடமியை வந்து இவர் வந்து உருவாக்குறாரு. இதனுடைய மெயின் கம்பெனி என்ன அப்படின்னா ஆர்கான் ஸ்போர்ட்ஸ் அகாடமி அப்படிங்கிறது தான் இதனுடைய பெயராக மாறி இருக்கிறது. அதுக்கு பிறகு என்ன நடக்குது அப்படின்னா, பெரிய ஒரு தொகையை வந்து இந்த கிரிக்கெட்டை கற்றுக்கொள்றதுக்காக வாங்குறாரு இவர். இந்த விஷயம் வந்து 2021 20ஆம் ஆண்டு காலகட்டத்தில் வந்து எங்களுடைய MSDக்கு தெரிய வருது. அதுக்கு பிறகு இவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, என்னோட பெயரை யூஸ் பண்ணி நீங்கள் வந்து இவ்வளவு வருமானத்தை பெறக்கூடாது அப்படின்னு சொல்லி அதிக முறை வந்து சொல்லியிருக்காரு. குறிப்பாக சொல்ல போனால் 100% வந்து 70% வந்து எங்களுடைய MS Dhoni அவருக்கு வந்து கொடுக்கணும், வெறுமனே 30% தான் திவாகருக்கு வந்து போகணும். ஆனால் அது அப்படி இல்லாமல் அந்த வருமானம் கூட MSDக்கு கிடைக்கல. இப்படி இருக்கும்போது நிறைய முறை சொல்லி பார்த்தோம், இது சரியா நடக்கல. அப்படிங்கும்போது இவர் என்ன செய்யறாரு அப்படின்னா, தன் பக்க சார்பாக வந்து பல விஷயங்களை சொல்லி முறைப்பாடு செய்தார் போலீஸில் வந்து திவாகருக்கு எதிராக. அதுக்கு பிறகு நிறைய விசாரணைகள்லாம் வந்து முன்னெடுக்கப்பட்டு வந்து என்ன நடக்குது, இவர் கைது செய்யப்படுறாரு. இந்த ரெண்டு விஷயங்களும் தான் இவங்களுக்கு எதிராக நடந்திருக்கிறது. அதுக்கு நிறைய பண மோசடி சம்பந்தமான விஷயங்களும் இப்போது பேசப்பட்டு கொண்டிருக்கிறது. ஆகவே இந்த செலிபிரிட்டிக்கே இப்படியான ஒரு நிலைமை ஏற்படுது அப்படின்னா நம்மளாம் ஏமாத்துறாங்க, எங்களுடைய சொந்த பந்தங்களே வந்து காசுகளை நிறைய கொடுத்துட்டு ஏமாந்துருக்கக்கூடிய